வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா தானியேல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்துகிற பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்று ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். அதாவது ராஜா நேபுகாத்நேச்சாரை வந்து இந்த 3 பேரையும், அதாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரையும் பொன் சிலையை பணிஞ்சு கொள்ளணும். நீங்கள் வந்து நான் செஞ்சு வச்ச சிலையை நீங்கள், நான் பண்ணி வைத்த சிலையை நீங்கள் பணிந்து கொள்ள ஆயத்தமாக இருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாமல் போனால் என்ன பண்ணுவாராம், அக்கினி சூளையின் நடுவிலே நான் போட்டுருவேன் அந்த மாதிரி நேபுகாத்நேச்சார் சொல்கிறார். அதுக்கு இந்த 3 பேரும் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து இந்த சிலையை வணங்க மாட்டோம், நாங்கள் இங்கே வந்து தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, அவர்கள் பணிந்து கொள்வதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கடவுள் தான், அது வந்து ஏசப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எங்கே போட்டாலும் அவர் எங்களை விடுவிப்பார், அப்படி விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் பணிஞ்சு கொள்ள மாட்டோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விசுவாசம் பார்த்தீங்களா? அந்த ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்குதா? அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருந்ததுன்னா நம்மளையும் இதே மாதிரி எத்தனையோ துன்பங்கள் நம்மளுக்கு நேரும் போது, எத்தனையோ இடர்கள் நம்மளுக்கு நேரும் போது கடவுள் நம்மளை வந்து கை தூக்கி விடுவார். அந்த விசுவாசத்தை நம்ம வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக இதை நம்ம வந்து ருசி பார்த்துருப்போம். அதுதான் அந்த வசனங்கள் நம்மளுக்கு உணர்த்துது.